Hi guys, welcome back to my channel. இன்னைக்கு என்ன பற்றி பார்க்க போகிறோம்னா, how to make positive battery plate பற்றி தான் பார்க்க போகிறோம். arrangement பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா நம்மளோட சேனலை subscribe பண்ணிட்டு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க இந்த வீடியோக்குள்ளே போகலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ முதலாவது இந்த செல் பிளேட்டுக்கு நல்லா அப்ளை பண்ணி பூசிக்கலாம். பிறகு பேப்பர் மேலே மூடி அந்த ரோலர் மிஷினுக்குள்ளே நல்லா அழுத்தி எடுத்து, நல்லா அழுத்தி எடுத்த பிறகு இது அப்படியே கொண்டு போயிட்டு வெயிலில் காய வைக்கணும். இது என்ன பதார்த்தம் பூசிக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, ரெட் ஆக்சைடுன்னு அழைக்கப்படும் பதார்த்தத்தை லிஸ்டர் வாட்டரில் கலந்து தான் அதை செல் பிளேட்டுக்கு பூசி வெயிலில் காய வைக்கணும். போன வீடியோவில் நிறைய செல் பிளேட்டெல்லாம் நாங்கள் பூசி வெயிலில் காய வச்சுருக்கோம். அதை காய வச்சு நாங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த வீடியோ வழங்குவோம். இதுதான் நாங்கள் போன வீடியோவில் காட்டின செல் பிளேட்ஸ். இதே மாதிரி இன்னொரு நாங்கள் செல் பிளேட்டையும் கலெக்ட் பண்ணி இந்த பார்த்தீங்கன்னு சொன்னால் புது பேட்டரி மாதிரி ஒன்று க்ரியேட் பண்ணி அதுக்குள்ளே நாங்கள் அந்த லிஸ்டர் வாட்டர், அதாவது அசிட் தன்மையான ஒரு வாட்டருக்குள்ளே அதை நாங்கள் ஊற வச்சிருக்கோம். இதை வச்சா தான் அந்த இப்படி சாம்பல் கலரில் கிரே கலரில் மாறி அது அப்படியே வரும். இந்த பெட்டிக்குள்ளாக நாங்கள் புது பெட்டி ஒன்று உருவாக்க போகிறோம். பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட செல் பிளேட் இதுக்குள்ளே வச்சு எடுத்திருக்கோம். இதையும் அப்படியே கொண்டு போயிட்டு வெயிலில் காய வைப்போம்.